Captain TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்பெஷல் நாளை வந்து உங்கள் ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது போக nanum en pattum ஷோவில் வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ரொம்ப அழகான சூப்பரான பிளேபேக் சிங்கர்ஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நம்ம ஒரு ரொம்ப அழகான ஒரு பிளேபேக் சிங்கரை தான் பார்க்க போகிறோம். அவர் யாரு, அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இவர் கிராமிய பாடல்களாகட்டும், தமிழ் பாடல்களாகட்டும், அது போக சினிமா பாடல்களாகட்டும், எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக பாடக்கூடியவர். தமிழ் நடை பார்த்தீங்கன்னா உச்சரிப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாக பாடக்கூடிய ஒரு பிளேபேக் சிங்கர் தான். ஃபோக் சாங் பாடுறதுல ரொம்ப ஃபேமஸானவர். இவர் பாட்டெல்லாம் கேட்டோம்னா சும்மா நாடி நரம்பெல்லாம் வந்து தக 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 தகன்னு ஆடும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பாடுவார், அழுத்தமாக பாடுவார். தமிழ் நடையில் உச்சரிப்பு அவருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேபேக் சிங்கரை தான் வந்து பார்க்க போகிறோம். அவர் வேற யாரும் இல்லைங்க, velmurugan சார் தான். சார் வணக்கம் சார். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Captain TV நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இந்த ஸ்பெஷல் நாளில் வந்து உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
Okay sir. Sir, நீங்கள் கிராமிய பாடல்கள் வந்து பாடுறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸானவர். அதுலேருந்து தான் நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்தீங்க, சினிமா அந்த இதுக்குள்ளே வந்தீங்க. அதனால் தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாழ்த்து பாடலோட ஆரம்பிச்சிடலாம் சார். வாழ்த்து பாடல்னா அதுக்காக அந்த ஜனகணமான அந்த நீராரும் கடல் அந்த மாதிரி இல்லை. தமிழ் புத்தாண்டுக்கு வந்து தமிழ் வாழ்த்து பாடல்.
தமிழ் வாழ்த்து பாடுற மாதிரி. சங்கத்தமிழ் நாடு கண்ட சரித்திர எட்டினிலே எங்கும் புகழ் விற்றிருக்கும் எங்க இசைத்தமிழ் பாட்டினிலே மங்கா புகழ் பெற்ற எங்கள் மரத்தமிழ் சீமையிலே ஆக்கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றி உடல் தோன்றி முன் தோன்றி மூத்த குடி முப்பாட்டம் வாழ்ந்த குடி எங்கள் அன்னை தமிழே, எங்கள் அன்னை தமிழே. உனை பாடி உலகத்தில் உயர்ந்தோர் பலருண்டு, இந்த தமிழை உனை பாடி உலகத்தில் உயர்ந்தோர் பலருண்டு. இந்த மன்னவரெல்லாம் பார்க்கும் சின்னஞ்சிறு புள்ள வேல்முருக உங்களை வணங்குறேனே.
Super sir, super sir. Sir, நீங்கள் கிராமிய பாடல்களில் உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆன விஷயம், இப்போ ஒரு நீங்கள் இப்போ ஒரு ஃபீல்டுக்கு வரீங்கன்னா இவங்களை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகிருப்பேன், அந்த இன்ஸ்பயரான விஷயம் யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்க? வயல்வெளியில் பாடுவாங்க, நம்மளுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும், அதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, அது உங்களுக்கு வந்துடுச்சு. அதெல்லாம் எப்படி நீங்கள் ப்ராப்பர் வேலை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க அதை?
அது என்னன்னா, இப்போ வந்து இப்போ அப்போ வந்து நான் இந்த அளவுக்கு சினிமாவில் பாடுவேன், இது ப்ராப்பராக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் நினைக்கல.
அப்படியெல்லாம் இல்லை.
ஏதோ ஏன் நான் போகிற போக்கில் நான் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருந்தேன்.
பாடிட்டு இருந்தேன்.
அது கடைசியில் அப்படியே அது வந்து இயற்கையாகவே அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே. ம்
சின்ன வயசில் வந்து அதான் என்ன ஸ்கூலில் பாடுவேன், அப்புறம் காலேஜ் படிக்கும்போது பாடுவேன்.
ம் ம் ம்
இப்படி பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது கிராமிய பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய திரைப்படங்கள் பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம குரலும் ஒரு நாள் வரணும் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே ஆசை இருந்தது.
ம் ம் வரும். ம்
ஆனால் நான் வந்து சினிமா அப்படின்னு நினைக்கல, மேடைகளில் வாய்ப்பு கிடைச்சா போதும், மேடைகளில் பாடினாவே பெரிய விஷயம்.
போதும் அப்படின்னு நினச்சேன்.
ஏன்னா அப்போல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் அப்படி பாடுவாங்க.
ம் ம் ம்
இப்போ ஒவ்வொரு வாய்ஸ் பாடுறதுக்குன்னே ஒரு சிங்கர் வருவாங்க.
ம் ம் இருக்கும் கண்டிப்பா.
இப்போ டிஎம்எஸ் சார் பாடுறதுக்கு வருவாங்க, குரலுக்குன்னே பாடுறதுக்குன்னே வருவாங்க.
ம் இருக்கும். அவர்லாம். ஆமாம். ம் வருவாங்க. ம் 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 ஆமாம், கண்டிப்பா.
அப்புறம் எஸ்பிபி சார்து, ஜேசா சார்து, சீர்காழி ஐயாவது, இவங்களுடைய பாடல்களை அவங்க குரல்லே பாடுறதுக்கே மேடையில் சிங்கர்கள்லாம் இருக்கும்பொழுது பாடல் கேட்கும்போது நமக்கு அப்படியே ஒரே ரொம்ப ஆனந்தமாக பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், இருப்பாங்க. ம்
அதுக்கப்புறமா இது வந்து சென்னைக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது, இது அவங்க குரல்லே பாடுறதுக்கான வாய்ப்பு உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம தனியாக ஒரு குரல் இருக்கணும் அப்படிங்கும்பொழுது அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இப்போ நம்ம தனியாக ஒரு குரலில் பாடினா வாய்ப்பு கிடைக்கும்னா கிராமிய பாடல் பாடினா மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் சீக்கிரம்.
பாடாதுங்க. ம் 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 வாய்ப்பு கிடைக்கும். ஆமாம். ம்
அதனால் அப்போ கிராமிய பாடலே நம்ம தொடர்ந்து பாடுவோம் அப்படின்னு சொல்லி கிராமிய பாடல்களை தான் நான் வந்து திரும்ப திரும்ப பாட ஆரம்பித்தேன்.
ம் ம் பாட ஆரம்பிச்சிங்க.
அப்படி பாடி ஆரம்பித்து அதில் வந்த இன்ட்ரெஸ்டில் தான் சென்னையில் தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி அடையாறில் இருக்குது, இசைக்கல்லூரியில் சேர்ந்து அப்புறம் 3 ஆண்டு நான் முறையாக சங்கீதம் கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் ஒரு வருஷம் படிச்சுட்டு, அப்புறம் அது மூலமாக முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சுப்பிரமணியபுரம் படத்தில் முத நான் பாடினது அந்த மதுரை குலுங்க கிராமிய மண் வாசனை பாடல் அது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். சேர்ந்து கற்றுக்கிட்டு. ம் ம் வாய்ப்பு கிடைச்சது. ஓகே. மதுரை குலுங்க குலுங்க அந்த சார், அது ரொம்ப சூப்பரான பாட்டு. கிராமிய பாடல்கள் எத்தனை பேர் பாடியிருந்தாலும் அது வந்து ஒரு யூனிக்கான ஒரு பாட்டாக இருந்தது. அதில் மியூசிக்காக இருக்கட்டும், அந்த வாய்ஸ் தான் வந்து தனியாக உங்களுக்கு எடுத்து கொடுத்தது.
கண்டிப்பாக
அதோட வாய்ப்பு எப்படி சார் கிடைச்சது? ஜேம்ஸ் வசந்த் சார் வந்து அம்மா மியூசிக் பண்ணார்,
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் தொலைக்காட்சி மூலமாக ஒரு நிகழ்ச்சி பார்த்துட்டு அப்போ ஒரு சார் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி முதல்ல எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
பார்த்துட்டு ம் வாய்ப்பு கொடுத்தாரு. ஆ
பாடிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாதம் கழித்து திரும்ப சார் வந்து இந்த மாதிரி இந்த படத்தில் பாடின பாடல் ஆடியோ லான்ச் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வாங்க அப்படிங்கும்போது போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம் ம் இருக்குது. ஆ ம் ம்
அப்போ கூட நான் நினச்சது வந்து கேசட்டில் பேர் வரும், திரைப்படத்தில் பாடகர்கள் அப்படிங்கிற பேர் வரும் ஸ்க்ரீனில் அப்படிலாம் நினைக்கல.
ம் பேர்லாம் வர. ம் ம் ம்
பாட்டு புத்தகத்தில் நம்ம பேர் வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்துட்டு வந்தது வந்து பாட்டு புத்தகம், அந்த 50 காசு 1 ரூபா பாட்டு புத்தகம் வாங்கி அதில் வந்து ஆமாம் எஸ்பிபி குழுவினர், எஸ்பிபி சித்ரா குழுவினர்னு இருக்கும், மலேசியா குழுவினர், மனோ குழுவினர் அப்படின்னு இருக்கும் இல்லையா பேர் போட்டு பாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வரிசையாக பாடிட்டு வர்றது. ஆ குழுவினர் அப்படின்னு போட்டு குழுவினர். ம் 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 ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ நம்ம பேரும் அதுமாரி இருக்கும் இல்லையா அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது.
ம் ஓகே. அந்த பாட்டை கொஞ்சம் எங்களுக்காக பாட முடியுமாங்களா சார்?
கண்டிப்பாக. கல் மலை மேலே கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடை போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி. மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு.
சூப்பர் சார், எந்திரிச்சு ஆடணும் போல இருக்குது அந்த மாதிரி. ரொம்ப சூப்பரான பாட்டு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆடுகளம் பெரிய மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதில் வந்து வெற்றிமாறன் சார் வந்து இயக்குனர், தனுஷ் சார் நடிச்சிருக்கிறார், GV Prakash sir music director. அந்த டீமோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது?
அதான் குங்குமப்பூவும் கொஞ்சிபுரம்னு சொல்லிட்டு இந்த படத்தில் ஒரு மெலோடி சாங் வந்து ஒரு ஒப்பாரி சாங் மாதிரி பாடியிருந்தேன்.
ஆமாம், ஆ ஆ ஆ ஆ கொடுத்துருந்தார்.
அது யுவன் சார் கொடுத்துருந்தாங்க.
ஆ
அந்த பாடல் வந்து எஃப்எம்லேயோ இதுலேயோ கேட்டுட்டு அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கதிரேசன் சார்
ம் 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 ம்
அவங்க தான் வந்து அந்த பாடலை கேட்டுட்டு முதல்ல வந்து டைரக்டர் சார்ட்டையும் ஜிவி சார்ட்டையும் என்னை வந்து அறிமுகப்படுத்தி விட்டாங்க.
ம் ம் படுத்து விட்டேன். ஆ
அப்புறமா நான் ஸ்டுடியோவுக்கு போயிட்டு சார் வந்து ஒரு வாக்மேனில் டியூன் கொடுத்தாங்க.
ம் ம் கொடுத்தாரு. ம் ம்
அதை நான் அப்புறம் பாடி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாட வச்சு எடுத்தாங்க.
Okay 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 sir. எங்களுக்காக அந்த பாடல் பாடி காட்ட முடியுமா சார்?
ஏன் பவுடர் தப்பா தீர்ந்து போனதே, அந்த கண்ணாடியும் கடுப்பு ஆனதே, நான் குப்புற காப்படுத்து கடந்த என்ன குதிரமால ஏத்தி விட்டாய, ஒன்னு சொல்லாம உசுர தொட்டாய, மனச இனிக்க வச்ச சீனி மிட்டாய, ஒத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சு கிட்டாரட்ட கண்ணால என்ன தின்னாடா, பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நீ தங்குடிச்சே என்ன கொண்டாடா.
Super sir. Sir, அந்த கிராமிய கலையோட சிறப்பு எப்படி சார்? இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிராமிய கலைகள்ன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
என்ன செய்யறது, அது எல்லாமே வந்து வாழ்க்கையில் போராடணும் ஓடணுங்கிற ஒரு மோகத்தில் இருக்கிறதுனால எல்லாமே வந்து மறக்க வேண்டிய சூழ்நிலையை ஆக்கிட்டாங்க.
ம் கண்டிப்பாக இருக்கிறதுனால.
ஆனால் அது அந்த மாதிரி ஆகக்கூடாது.
ம் ம் கண்டிப்பாக
ஏன்னா எப்பயுமே வந்து நம்மளுடைய பாரம்பரியமும் நம்மளுடைய பாரம்பரிய கலைகளும் நம்மளுடைய பண்பாடுகளும் இது எல்லாமே கட்டிக்கக்கூடிய விஷயம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போனாலும் திரும்ப வந்து நம்ம அந்த இதுக்கான அடையாளம், தமிழுக்கான அடையாளம், இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அப்போ அது கொண்டாடுறது எதுக்காகனா நம்ம தமிழர்களுடைய காலங்கள் தான் நாம அப்படிங்கிறதுக்காக தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ அது கொஞ்சமாச்சும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு. ம்
அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மறந்து போகுது.
ம் ம்
கலைகளும் சரி, நம்ம அன்றாடம் யூஸ் பண்ண ஒவ்வொரு பொருள்களும் சரி, வார்த்தைகளும் சரி, நம்ம உடைகளும் சரி, எல்லாமே மாறும்பொழுது என்ன ஆகும்னாக்கா அது நாளடைவில் நம்ம தமிழ் கலாச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த நாகரிகமும் மாறிடுச்சுன்னா அப்புறம் நமக்கான அடையாளம் இல்லாமல் போயிடும், நம்ம யாருங்கிறது ஆகிடும்.
ஆமாம் ஆமாம். ம் மாறிக்கிட்டே வருது. ம் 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 போயிடும். சார், உங்களோட கெரியரில் வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு ப்ராஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் சார் இசையில் வந்து வேணாம் மச்சான் வேணாம் பாட்டு. அது ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு. அது எப்படி உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சது, அந்த இதோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன். Okay okay.
ஒத்த சொல்லால மூலமாக தான் வேணாம் மச்சான் வாய்ப்பு கிடச்சிது.
Ah okay okay okay.
ஒத்த சொல்லால பாட்டு கேட்டுட்டு அது மூலமாக தான் எனக்கு அது எப்படி யார் மூலமாக வந்து சொல்ல முடியாது.
Ah ah ம் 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 ம்
ஆனால் வந்து அது ஒரு காரணம். ஒத்த சொல்லால பாடல் முக்கிய காரணம் எனக்கு வேணாம் மச்சான் பாட்டு கிடச்சதுக்கு.
ஆ வேணாம் மச்சான் வேணாம் பாட்டு. ஓகே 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 படத்தில்.
ஆமாம் ஆமாம், படத்தில்.
ம் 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 ஆ
ஓகே ஓகே படத்தில் அது எப்படின்னாக்க டைரக்டர் ராஜேஷ் சார், அவங்க அசிஸ்டன்ட் சார், அவங்க ஆமாம் ஆமாம் நல்லா பாடினாங்க அவங்க.
ஆ ஓகே ஓகே. அவர் பேசிக்காகவே ரொம்ப ஜாலியான டைப்பு. அவர் உங்ககிட்ட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாருங்களா? ரொம்ப ஜாலியாக சொன்னாருங்க.
அப்புறம் நா முத்துக்குமார் சார் பாடல்கள், அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சாருடைய மேனேஜர் மூலமாக கால் பண்ணி போயிட்டு அப்புறம் பாடல்கள்லாம் எழுதி கேட்டு அதை அப்படியே அழகாக பாடி வந்தது.
ம் ஆமாம் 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 ஆமாம். ஆ ம் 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 பண்ணி ஓகே ஓகே ஓகே. ம்
ஃபஸ்ட்டு நான் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கு பாடின ஒரு பாட்டு ரொம்ப பெருமையாக இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஒரு ஹாரிஸ் ஜெயராஜ் சாருக்கு.
ஏன்னா அது வந்து உங்கள் என்டையர் ஜோன். அது வரைக்கும் கிராமம் சம்மந்தமாக பாடல்களாக பாடிக்கிட்டு இருந்தீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஜோனர், உங்களை வேற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போச்சு.
ம் ஆமாம் ஆமாம், ஹாரிஸ் ஜெயராஜ் சார் மியூசிக்கில் பாடுறதுங்கிறது பெரிய சந்தோஷம்.
ஏன்னா ம் பாடுறதுன்றது கொடுத்து வச்சது. அதுவும் போக அது அந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரீட் மாதிரி அந்த பாட்டு, ஒரு ஹாட் கேக் மாதிரி அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹிட் ஆயிருச்சு அந்த பாட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த ஒத்த சொல்லால பாட்டு மூலமாக தான் எனக்கு வேணாம் மச்சான் வேணாம் வாய்ப்பு கிடச்சிது.
ஓகே ஓகே. ம் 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 ம்
அது வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் சார் அவங்க மேனேஜர் மூலமாக எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
போயிட்டு இப்போ நா முத்துக்குமார் சார் லிரிக்ஸ் அது,
ஓகே ஓகே. ம் ம் ம்
ராஜேஷ் சார் அவங்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரு, இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு அந்த பாடல் வாய்ப்பு கொடுத்தாங்க.
அது சொல்லவே வேணாம் அவர். ஆமாம். ம் ஓகே ஓகே.
என் கூட ஒரு நரேஷ் ஐயர், அந்த சரணத்தில் மெலோடி வாய்ஸ் வந்து நரேஷ் ஐயர் சார் பாடியிருப்பார்.
ஆ ஆ ம் பண்ணார்.
நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினது அந்த வேணாம் மச்சான் வேணாம் உதயநிதி ஸ்டாலின் சாருக்கு நான் first பாடின பாடல் அது.
ஓகே okay ah okay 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 okay. ரொம்ப ஜாலியான ஒரு ஒரு பாட்டு அந்த பாட்டு. அந்த பாடலை கொஞ்சம் எங்களுக்காக பாட முடியுமா சார்?
கண்டிப்பாக. பைக்கில் தினமும் ஒன்னா போனோம், பேக்கில் இப்போ அவளை காணும், பீச்சில சுகமா கடலை போட்டோம், கடலுக்கும் இப்போ கண்ணீர் முட்டும், காதலிக்கும் போது அட கண்ணு தெரியாது, உன் கண்ணு முழிச்சுக்கிட்டா அந்த காதல் கிடையாது, அவ போனாலே போனா தண்ணீரை விட்டு மீனா, நான் காயம்பட்ட மைனா இப்ப பாடுறேங்கானா.
Super sir, super.
பாழா போன உலகத்துல காசு பணம் பெருசு, ஊதுபத்தி போல என்ன வாசம் வீச வச்ச, தன்னந்தனியாக என்னத்தானே பேச வச்ச.
கிட்டத்தட்ட ஜிவி சாருக்கு நான் ஒரு 6-7 படம் பாடியிருக்கேன். கொம்பன் பாடலும் ஒத்தசலா பாடலும் கொடுத்து என்னைய வாழ வச்சுட்டு இருக்காரு அப்படிதான் நான் சொல்லணும்.
அடுத்து உங்களோட கெரியரில் வந்து ரொம்ப முக்கியமான இடத்தது ரொம்ப மெலோடி சாங் மாதிரி கேடி பில்லா கில்லாடி ரங்கால வந்து அந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது உங்கள்கிட்ட? எப்படி பாண்டியராஜன் சார் எப்படி எந்த மாதிரி சொன்னார் உங்கள்கிட்ட?
இல்லை, பாண்டியராஜ் அண்ணா வந்து நான் அதாவது ரொம்ப க்ளோஸாக ஒரு டைரக்டர்கிட்ட பேசுகிறேன், ரொம்ப பாசமாக இருக்கிறேன்.
ம் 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 கண்டிப்பாக.
அதேமாரி அவர் என் மேலே பாசமாக இருக்காருன்னா அது Pandiraj sir director.
Okay okay okay.
ஏன்னாக்கா மற்றவங்கள்ட்டலாம் நான் பேசுறதுக்கு பயப்படுவேன். ஏன்னா எடுப்பாங்களா இல்லைன்னா நம்மளை எப்படி அறிமுகப்படுத்திக்கிறது, நம்மளை அந்த அளவுக்கு தெரியுமா, நம்ம பழக முடியுமா அவங்கள்ட்ட அப்படின்னு பயப்படுவேன், யோசிப்பேன்.
ம் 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 பேசுகிறது பழகிறதுக்கான.
ஆனால் பாண்டியராஜ் அண்ணன் அப்படி இல்லை. அடிக்கடி நான் பேசுவேன், அவரும் பேசுவார்.
ம்
அவருக்கு அடிக்கணும்னா யோசிக்கவே மாட்டேன், அடிப்பேன்.
ம் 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 ம்.
சப்போஸ் அவர் எடுக்கலாம் திரும்ப கூப்பிடுவார். எனக்கு அதனால் ஒரு அவர் ஒரு சொந்த அண்ணன் மாதிரி எனக்கு. அதனால் ஏதாவது ஒன்றுனாலும் நான் ஷேர் பண்ணுவேன் அண்ணனுக்கு.
Okay okay okay.
அவர் படத்தில் உண்மையிலேயே எனக்கு அந்த பாடல் கிடச்சது பெரிய எனக்கு வரப்பிரசாதம்.
கிடைச்சது வந்து Okay okay.
அது யுகபாரதி அண்ணன், ஆமாம், அவங்க வந்து எனக்கு அந்த பாடல் எழுதுனது.
ஆ எழுதியிருந்தார். ம்.
யுவன் சங்கர் ராஜா சார் மியூசிக்கு சொல்ல வேணாம், பயங்கரமான மியூசிக்கு, வித்தியாசமாக இருக்குது.
உங்களுக்கு எப்படி அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி சார் இருந்தது?
என்னன்னு தெரியல.
ஃபோக்கு பண்ணீங்க.
ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த பாடல் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயந்தான்.
ம்
ஏன்னா அது எந்த சிங்கர் வேணாலும் பாடுவாங்க.
ம்
அந்த அதாவது மெலடி சிங்கர் பாடுற சாங்ஸ் தான் அது. இந்த பேட்டர்னே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது வந்து ஒரு மெலடி வாய்ஸ் உள்ள சிங்கருக்கு பாடுறது தான்.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக. ம்.
அது என்னன்னு தெரியல, அது எனக்கு அது இயற்கையாக அமைஞ்சது.
அமைஞ்சிருச்சு அது.
ஆமாம், ரொம்ப பிடிச்ச சாங்கு.
ம்.
என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சாங் அது.
ஓகே ஓகே. ரொம்ப பிடிச்ச சாங் எல்லாத்துக்குமே, எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங் அந்த சாங்கு
ஆமாம், கொஞ்சிங்கிளி அந்த பாடல். ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தினேஷ் மாஸ்டர் நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருப்பார்.
பண்ணியிருந்தார். ஆமாம்
விமல் சாரும் மாலைலாம் போட்டு செம்மையாக ஆடிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு
செருப்பெல்லாம் மாற்றி மாற்றி போட்டுட்டு அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமாக ஆடி இருந்தார். எங்களுக்காக அந்த பாடல் கொஞ்சம்.
ஊதுபத்தி போல என்ன வாசம் வீச வச்ச, தன்னந்தனியாக என்னத்தானே பேச வச்ச, சூரியன பாகையில கண்ணுல தான் சூர தேங்கானேண்டா, கட்டி வச்ச கூந்தலில பூவெடுத்து வைக்கையில நானும் ஆனேண்டா, ஆயுசுக்கு அந்த புள்ள ஒண்ணு மட்டும் போதும் ஒண்ணு ஜோரா வாழ்ந்து சாவேண்டா, கொஞ்சங்கிளி பாட வச்சா கும்மாலமும் போட வச்சா, வீதியில ஆட வச்சாடா, கோயிலில சூடா வச்சா கொண்டையில பூவும் வச்சா, பார்வையில காந்தம் வச்சாடா.
Super sir. அந்த ஹை பிச்சில் பாடுறதான் அப்படியே ரொம்ப ஒரு எனக்கே ரொம்ப டெம்ட் ஆகுது, ரொம்ப புல்லரிக்கிற மாதிரி இருக்குது.
நன்றி நன்றி.
அந்த கிராமிய பாடல் மாதிரி இருக்கிறது. சார், நீங்கள் அந்த கிராமிய பாடலுக்கும் சினிமா பாடலுக்கும் என்ன சார் வித்தியாசம்? என்ன வித்தியாசம்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அதுக்கு இதுக்கும்? சினிமா பாடல் வந்து அது உங்களுக்கு வந்து
அதான் கிராமிய பாடல்னா அந்த அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்போ அப்படி பாடுவாங்க.
ம் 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 மண்மனம் சார்ந்து வரும்.
சினிமானாக்கா, ஆமாம், சினிமானாக்கா அது கதைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும்.
ஆ, மாறிக்கிடணும்.
ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரியோ, அந்த டியூனுக்கு தகுந்த மாதிரியோ, அந்த கம்போசிங்க்கு தகுந்த மாதிரியோ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும்.
ஓகே ஓகே. ஆ ஆ மாறிக்கிடணும் மாறிக்கிடணும். நீங்கள் ஸ்டேஜில் பாடுறதுக்கும் செட்டுக்குள்ளே பாடுறதுக்கும் எப்படி சார் இருக்கும்? ஸ்டேஜில்னா ஓப்பன் ஸ்டேஜ், ஏதாவது தப்பு பண்ணால் கூட டக்குன்னு தெரிஞ்சு போயிடும். ஏதாவது இதுனா
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து ஸ்டேஜில் தப்பானாக்கா தான் மாட்டிப்போம், அது தெரிஞ்சிடும்.
அதுதான். இதில் கூட நம்ம ரீடேக் கூட எடுத்துக்கலாம்,
ஆமாம் ஆமாம், அது நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அது கொஞ்சம் முன்னாடியே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
பண்ணிக்கிட வேண்டியதா.
நிறைய பாடல்கள், என்னென்ன பாடல் பாட போகிறோம், எது எது பாட போகிறோங்கிறத நம்ம இது பண்ணிக்க வேண்டியது.
ம், பண்ணிக்கிட வேண்டியதா.
ஆமாம்
Okay sir. Sir, அடுத்து நீங்கள் உங்களோட வெற்றி பாடல்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் சார், கொம்பன் படத்தில் கருப்பு நிறத்தழகி.
ஆமாம்,
அதுதான் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் சார். அந்த பாடல் பாடின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது?
அது ஜிவி சார் தான் திரும்ப கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஜிவி சாருக்கு நான் ஒரு 6-7 படம் பாடியிருக்கேன்.
ஜிவி சார் தான். Okay sir.
இப்போ கூட ஒரு படத்தில் ஒரு சூப்பர் சாங் பாடியிருக்கேன். அவரும் நானும், சாரும் நானும்.
ம் ம் ம்.
மீண்டும் ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்லி அது இப்போ சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அப்படி. ஆ, ஓகே. ஆ ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த பாடல் சார் கூட பாடியிருக்கேன், ஒரு நல்ல சாங்கு.
Okay okay.
அதுக்கப்புறம் சகுனியில் போட்டது பத்தலை அது பாடினேன்.
ஆ ஆமாம், போட்டது பார்த்தல. ஆ, பண்ணீங்க.
அதுக்கப்புறம் தாண்டவத்தில் அந்த அனிச்சம்பு வழியில் ஓப்பனிங் பாடியிருப்பேன்.
ம். ஆ ஆமாம் ஆமாம், ஃப்ளாஷ்பேக்கில் வர்ற சாங்.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் சார் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கொடுத்துருக்கிறாரு.
ஆனால் கொம்பன் பாடலும் ஒத்த சொலா பாடலும் கொடுத்து என்னைய வாழ வச்சிட்டு இருக்காரு, அப்படிதான் நான் சொல்லணும்.
ம் ம். வாழ.
ஆமாம், அந்த பாடல் வந்து பெரிய வாய்ப்பு. அது கார்த்திக் சார், நடிகர் கார்த்திக் சார் அவர்களுக்கும், அதே மாதிரி இப்போ கொம்பன் படத்தினுடைய டைரக்டர் பிஜி முத்தையாண்ணன், முத்தையாண்ணன் அவங்களுடைய அந்த இயக்கத்தில் ஜிவி சார் இசையில் இந்த பாடல் வந்து எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ, கார்த்திக் சார். ம். முத்தையா அண்ணன். மிகப்பெரிய ரீச் சார் அது.
ஆமாம் ஆமாம், கார்த்திக் சார் பாடின மாதிரியே இருக்கும்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
ரொம்ப ரொம்ப ரீச்சான ஒரு பாட்டு அந்த பாட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ கூட கிரிக்கெட் ஃபங்க்ஷனில் பிரபு சார் வந்து நான் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக விஷ் பண்ணேன்.
ஆ ஆ. ம் ம்.
சார் வணக்கம், நான் பாட்டு பாடுவேன் சார் வேல்முருகன், உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ.
ஆ. ம்.
கொம்பன் படத்தில் கருப்பு நிறத்தை பாடின வேல்முருகன் தானே தெரியுமே உங்களை, கொம்பன் பாட்டு நீங்கள் தானே பாடினீங்க?
ஆ. ம்.
ஆமாம் சார்.
பண்ணீங்க. ஆ.
அதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, புல்லரிச்சு போச்சு எனக்கெல்லாம். அப்படியே லைட்டாக அப்படியே ஈரமாச்சு கண்ணு. ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜெண்டரி ஃபேமிலி சிவாஜி சார்லாம் நம்மெல்லாம் பார்த்து அவங்க நடிப்பெல்லாம் பார்த்தது சின்ன வயசில்.
ம். கண்டிப்பா. ஆமாம்.
அதேமாதிரி சாரும் பெரிய லெஜெண்டரி, அவருடைய நடிப்பும் சரி, இப்போ அவங்க சன்னும் நடிக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ, கண்டிப்பா சார். ஆமாம் ஆமாம்.
அவருக்கு வந்து ஒரு சாதாரண நம்ம ஏதோ ஒரு படத்தில் ஒரு மூலையில் பாடுற ஒரு பாடகர் வந்து அவருக்கு நம்மளை தெரியுதுங்கும் போது அதுவும் சொல்றாரு, அப்படியே சொல்றாரு.
தெரியவே நம்ம.
சில பேர் காட்டி கூட மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து வாங்க velmurugan எப்படி இருக்கிறீங்க, உங்கள் பாட்டு கொம்பன் அந்த கருப்பு நிறத்தை பாடின velmurugan தானே?
கண்டிப்பா. ம் ம் ம்.
ஆமாம் சார். நானே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ, Super sir.
அது மாதிரி அப்போ இந்த மாதிரி எல்லாருக்கும் போய் பிடிச்ச ஒரு பாடல், எல்லாருக்குமே பட்டி தொட்டி எல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பாட்டு.
பாடல். ஆமாம், கண்டிப்பாக சார். ம். எல்லாத்துக்குமே பிடிச்சது. ஓகே, அந்த பாடல் எங்களுக்காக கொஞ்சம்.
ஆடி பிச்சு பூ பொண்ண பார்த்தப்போ வார்த்தை வல்ல பொண்ண வர்ணிக்கத்தான். உன் சிரிப்பில் சில்லறைய செதறி தண்டி, உன் குங்கும உதட்ட வச்சு குலுங்க சிரிக்கையில இத ரெண்டு துடிக்குதடி, அத பார்த்து என் மனசு தவிக்குதடி, உன் உதட்டுக்கு சொந்தக்காரண்டி, உன்னை பார்த்து கலைஞ்சது ஏன் தவண்டி, அடி கருப்பு நிறத்தழகே.
ஓய், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். சார், உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எப்படி சார்?
நிறைய பாடல்கள் வந்திருக்கு, வரப்போகுது. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட பிச்சைக்காரன் படத்தில் நான் பாடியிருந்தேன்.
ஆ Okay sir.
இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய ஹிட்டு படம் அது.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அந்த படத்தில் வந்து எனக்கு விஜயானி சார் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம் ம் ம்.
ரொம்ப சந்தோஷம். அது கடைசி அந்த படத்தில் வந்து அது ப்ரொமோ சாங், அதுதான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, வீடியோ சாங்.
ஓகே
அதனால் ரொம்ப எனக்கு பிடிச்ச பாடல். ஏன்னா அந்த வரிகள் ரொம்ப பிடிச்ச வரிகள், சாருடைய சில பாடினது, அது நல்ல பாடல்.
ஓகே ஓகே. வரிகள், ஆமாம். Okay okay
அது எப்படின்னா, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்பும் பரிசு, 4 பேருக்கு நல்லா இருக்க நீ நாயம் தர்மம் பார்த்தேன், அந்த 4 பேரும் கண்டுக்கல, சோ வாழ்க்கையில நீ தோத்த அப்படின்னு சொல்லி இந்த பாடல் ரொம்ப பிடிச்ச பாட்டு.
okay okay okay.
அதேமாரி மாப்பிள்ளை சிங்கம், அதில் வந்து நானும் ஆலப்ராஜு அவங்களும் பாடின ஒரு பாட்டு.
ஆமாம் சார். ம். ஓகே சார். ஓகே. ஆ.
அது எதுக்கு மச்சான் காதலு, வேணா வேணா மோதலு, காவு வாங்க காதல் மேல கொல்லாத நீ ஆவல், அந்த சாங்கு.
காதலு.
அப்புறம் இப்போ இன்னும் நிறைய ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்குது, படம் வந்திருக்கு.
ஓகே சார். ரிலீஸ் ஆயிரும்.
அதை இல்லாமல் படம் இப்போ நடித்து முடிஞ்சு இந்த மாதத்தில், அதாவது ஏப்ரலில் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகிடும் படம்.
ஓகே சார். ம். ரிலீஸ் ஆயிரும். ம்.
எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படம் பேர்.
Okay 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 okay.
என்னுடைய ஹீரோ வந்து கவுண்டமணி சார், அவர் கூட நடிச்சிருக்கிறேன் படம் ஃபுல்லாக.
ம். ஆமாம். ஓ, super sir, super super sir.
ஆமாம் ஆமாம். அந்த படத்தில் எனக்கு வேறு கிளைகள் கிடையாது படத்தில்.
ம்.
அது எடுத்தோடனே அவ்வளோ பெரிய legend, king of the comedy, அவரோட நடிச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
படம் ஃபுல்லாக நான் நடிச்சிருக்கிறேன். ஏன்னா நினச்சே பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு அது எனக்கு.
கண்டிப்பாக. ம்
அதில் நான் கேமராமேன் படத்தில்.
ஆ சூப்பர் சார்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பார்ப்போம், ஏன்னா எப்பயுமே எல்லாரையும் எடுத்து கொடுக்கறது வந்து கேமரா தான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் அந்த கேமரா கையில் தொட்டிருக்கேன்.
நம்மளவே அழகாக காமிக்குது, என்னையவே அழகாக காமிக்குது கேமராமேன் தான்.
ஆமாம், அதனால் அந்த கேமரா என்னை கைவிடாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ம். கண்டிப்பாக சார். உங்களோட அந்த ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எங்கள் Captain TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் உங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து எங்களோட வியூவர்ஸுக்கு என்ன சார் சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
ஓகே சார். தமிழ் கிராமிய கலைகளை மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக அது மறக்க மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து ரசிக்கிறாங்க, எல்லாரும் கற்றுக்குறாங்க, இதில் எந்த குறையும் இல்லை.
கண்டிப்பாக. ம். ம்.
ஆனால் அது போகிற போக்கில் ஸ்பீடில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுறாங்க.
ஓகே ஓகே, சரியாயிரும்.
அதுவும் கொஞ்சம் காலத்தில் சரியாயிடும், எல்லாம் நல்லா வந்துடும்.
ஓகே. ம்.
எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, வெற்றி நமக்கு எப்பயுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல நாளில் வந்து வாய்ப்பு கொடுத்ததில் Captain TV க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், கண்டிப்பாக இருக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.
Okay, thank you sir. Okay viewers, nanum en pattum ஷோவில் வந்து வேல்முருகன் சார் அவர் பாடின பாட்டையும் அதோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நீங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராமில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Shyamji.
பார்வையில காந்தம் வச்சானா.